அடக்கமில்லாமே சபையிலே ஏறி அளந்து கொட்டும் ஆண்களுக்கு வாயிலே பூட்டு அடக்கமில்லாமே சபையிலே ஏறி அளந்து கொட்டும் ஆண்களுக்கு வாயிலே பூட்டு அடுத்தவர் பையில் இருப்பதை கையில் அள்ளி கொள்ளும் திருடருக்கு கையிலே பூட்டு புத்தி கெட்டு குழப்பையெல்லாம் விட்டுவிட்டு சுத்தி வரும் சோம்பேருக்கு காலில பூட்டு சுத்தி வரும் சோம்பேருக்கு காலில பூட்டு பல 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 ரகமாய் இருக்குது போட்டு கலகல வெணும் பகுத்தறிவு போட்டு நான் கச்சிதமா திறந்து வைப்பேன் இதயத்தை காட்டு மங்கையர் பின்னாலே லைசன்ஸ் இல்லாமே வளைய வரும் காமுகற்கு கண்ணிலே பூட்டு மங்கையர் பின்னாலே லைசன்ஸ் இல்லாமே வளைய கண்ணில பூட்டு அங்கு மில்லாமே இங்கு மில்லாமே அலைஞ்சு வரும் மூடருக்கு மனசில பூட்டு உறக்கம் கெட்டு வழக்கம் கெட்டு ஊருவம்ப கேட்டுக்கிட்டு உள்ளங்கட்ட மனுஷனுக்கு காதில பூட்டு உள்ளங்கட்ட மனுஷனுக்கு காதில போட்டு பல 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 ரகமாக இருக்குது பூட்டு பூட்டு சாவி அறிவிருந்தாலும் வழி தடுமாறி அவதிப்படும் மக்களுக்கும் இருக்குது சாவி அறிவிருந்தாலும் வழி தடுமாறி அவதிப்படும் மக்களுக்கும் இருக்குது சாவி வறுமையினாலே வாழ்க்கை இல்லாமே வாடி போன வீட்டினையும் திறக்குது சாவி உள்ளத்திலே மக்கத்திலே அன்புமிக்க தடை இருந்தா உடைக்கு போடும் தர்மத்தின் சாவி தடையிருந்தா உடைக்கு போடும் தர்மத்தின் சாவி அடக்கமில்லாமே சபையிலே ஏறி அளந்து கொட்டும் ஆண்களுக்கு வாயிலே பூட்டு அடக்கமில்லாமே சபையிலே ஏறி பூட்டு அடுத்தவர் பையில் கையில் கொள்ளும் திருடருக்கு கையிலே பூட்டு சக்தி புழப்பையெல்லாம் விட்டு விட்டுவிட்டு சுத்தி வரும் சோம்பேருக்கு காலில பூட்டு சுத்தி வரும் சோம்பேருக்கு காலில பூட்டு பல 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 ரகமாக இருக்குது பூட்டு அது பலவிதமா மனிதர்கள் பூட்டு போட்டு கலகல வெணும் பகுத்தறிவு சாவிய போட்டு நான் கட்டிடமா திறந்து வைப்பேன் இதயத்தை காட்டு மங்கையர் பின்னாலே லைசன்ஸ் இல்லாமே வளைய வரும் கண்ணிலே பூட்டு மங்கையர் பின்னாலே லைசன்ஸ் இல்லாமே வளைய வரும் கண்ணிலே கண்ணில பூட்டு அங்கும் இல்லாமே இங்கும் இல்லாம அலைஞ்சு வரும் மூடருக்கு மனசில பூட்டு உறக்கம் கெட்டு வழக்கம் கெட்டு ஊருவம்ப கேட்டுக்கிட்டு உள்ளங்கட்ட மனுஷனுக்கு காதில பூட்டு உள்ளங்கட்ட மனுஷனுக்கு காதில பூட்டு பல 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 ரகமாக இருக்குது பூட்டு பூட்டு சாதிருப்பே அறிவிருந்தாலும் வழி தடுமாறி அவதிப்படும் மக்களுக்கும் இருக்குது சாதி அறிவிருந்தாலும் வழி தடுமாறேன் அவதிப்படும் மக்களுக்கும் இருக்குது சாதி வறுமையினாலே வாழ்க்கை இல்லாமே வாடி போன வீட்டினையும் திறக்குது சாவி தங்க மக்கள் உள்ளத்திலே அன்புமிக்க எண்ணத்திலே இருந்தா உடைக்கு போடும் தர்மத்தின் சாவி இருந்தா உடைக்கு போடும் தர்மத்தின் சாவி